இந்த அதிகாரம் எதை சொன்னது என்று சொன்னால், இரண்டு கடவுளை சொல்லவில்லை. ஒரு தலைவரை சொல்லி ஆசை காட்டி விட்டுச்சு. அந்த தலைவரை இவங்க எப்படின்னா சூப்பர் நேச்சுரல் மெஸ்ஸியா, எப்படி வருவார், போர் போடுவார், அப்படியே போவார். அவர் அப்படியே மாறி சஃபரிங் மெஸ்ஸியா, அடி வாங்குறாரு, ஓடி ஒளியிறாரு இல்லையா? அந்த மெஸ்ஸியா எப்படி மாறிட்டாருன்னு பாருங்களேன். ஏத்துக்கவே முடியல. யார் யா நீ அடி வாங்குற, உன்னை மெஸ்ஸியான்னு நினைச்சோமே, அப்படி அவனால ஏத்துக்க முடிய மாட்டேன். அப்ப ரெண்டு விதம். எதுக்கு அவர் இதை பண்ணார் தெரியுமா? அப்பதான் அவங்க ஏற்றுக்க முடியாது, புறஜாதிகள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர் மட்டும் ராஜா வந்திருந்தாங்க, அவன் கொண்டாடி இருப்பான், முடிஞ்சுச்சு, ரட்சிப்பு உங்களுக்கு எனக்கு இல்லை, இஸ்ரவேலோட முடிஞ்சு போயிருக்கும். அவர் நினைச்சார், நான் சொன்ன மாதிரியெல்லாம் வருவேன், ஆனால் அது ஆவிக்கேற்றபடி தான் வருவேன். அவனுக்கு அது கன்ஃபியூஷனா போயிடுச்சு. வந்தவர் ராஜ்யத்தை குறித்து பேசுவார்னு பார்த்தா நான் கடவுள்னு பேசிட்டு இருக்காரு. வந்தவர் என்ன பேசணும் தெரியுமா? எப்படி சண்டை போடலாம், எப்படி நம்ம வந்து அரசமைக்கலாம்னு பேசணும். அவர் பேசினது தன்னை கடவுள் என்று பேசினார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லி பேசினார். புரியுதா உங்களுக்கு? பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, அதற்கு நான் தான் வழின்னு பேசினார். கடுப்பாயிட்டான். நீ மெஸ்ஸியாவா கூட இல்லாம போ, எங்களுக்கு ராஜ்யம் கூட வேண்டாம், அரசர் வேண்டாம், ஆனா உன்னை கொல்லாம விட மாட்டோம்டா. ஏன்? அவன் கடவுள் பக்தி இருந்துச்சு. ஏன்னா கடவுள் வராருன்னு முன்னறிவிக்கப்படவே இல்லை. வந்து நின்றுட்டு தன்னை கடவுள் என்று சொல்லும் போது அவன் கடுப்பாய் கொலை பண்ணா. அந்த ரத்தத்தின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு வந்தது. சொந்த ஜனங்கள் அவரை மறுதலித்தபடியினால் புறஜாதியா இருக்கிற உங்களையும் என்னையும் அவர் தன்னுடைய ஜனமாக ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய இங்க நிறைய பேர் மெஸ்ஸியாவை எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னா, அவர் ஒரு சூப்பர் நேச்சுரல் மெஸ்ஸியா மாதிரி உங்க வாழ்க்கையில வரணும், கடன் பிரச்சனையை மாத்திரணும். என் தேவன் அமைதியா இருப்பார். கடுப்பாயிருவீங்க நீங்க, அவர் அமைதியா தான் இருப்பார். நீங்க நினைப்பீங்க வந்த நோய் எல்லாம் சரியாயிரணும், அவர் அமைதியா இருப்பார். எனக்கு நிறைய காசு வேணும், அவர் அமைதியா இருப்பார். நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் செய்பவர் அல்ல என் தேவன். என் தேவனுக்கு தெரியும் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. நீங்கள் அவரை வெறும் அற்புதத்திற்காக, வெறும் அதிசயத்திற்காக, உங்கள் தேவைக்காக நாடுவீர்கள் என்று சொன்னால் அவரிடத்திலிருந்து நீங்கள் எதையும் பெற முடியாது. அதே நேரத்தில் அவரை ஏற்றுக்கொண்ட எல்லோரும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. அவரை ஏற்றுக்கொண்ட சீஷர்கள் பரலோக ராஜ்யத்தை கூட பெற்றுக்கொண்டார்கள். இப்ப நீங்களும் நானும் அவரை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது தேவைக்காக தேடுவதல்ல, அவரை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வது. நீர் எதை செய்கிறீரோ செய்யும், என் வாழ்க்கையை உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு.